Hello friends, welcome to Riya Beauty Tips. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீஷோலேருந்து வாங்கின ப்ராடக்ட்டோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது வந்து ஐஸ் ரோலர். ஸோ இப்போது சம்மருக்காக வந்து என்ன அப்படின்னா, இது ஃபில் பண்ணி வச்சுட்டு நல்லா ஃப்ரீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து நம்மளோட ஃபேஸில் வந்து ரோல் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா வந்து ஸோ ஃபேஸ்க்கு வந்து கூலிங் கிடைக்கும். பிம்பிள்ஸ், ஹீட்னால ஏற்படுற பிம்பிள்ஸ் இதெல்லாம் போயிடும். ஸோ இது வந்து காம்போ ஆஃபரில் வந்து வாங்கினது. ஸோ ஒர்த்து ப்ராடக்ட். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபே ஃபேஸ் பேக் வந்து ஒரு ஃபைவ் பேக்ஸு. ஸோ ஒரு ஒன்றும் வந்து ஒவ்வொரு இன்க்ரீடியன்ட் ப்ளஸ் வந்து ஒவ்வொரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ அதை வந்து <clears throat> order பண்ணியிருக்கேன். ரெண்டுமே தனித்தனியாக வாங்கினது. ஸோ வந்து இந்த ஐஸ் ரோலர் வந்து ரெண்டு க ரெண்டு இதில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கோம். இது வந்து ஃபேஸில் வந்து டீடேன் ஆகாது. ஸோ டேனிங் ஆகிறத வந்து டீடேன் பண்ணும். ஸோ வந்து
ஹீட்னால வேர்க்குரு அள்ளி போடும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்லேருந்து நம்ம ரிலீவ் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக சம்மருக்கு இந்த ப்ராடக்ட் வாங்கி செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா ஹோம் டெக்கர் வந்து வாங்கியிருக்கோம். இது வந்து கீ ஹோல்டர். ஸோ வந்து இந்த மாதிரி அல்லாஹ் அப்புறம் செவன் எயிட் சிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான இது கீ ஹோல்டர் வந்து வாங்கியிருக்கோம். இது வந்து நான் ரிட்டன் பண்ண போகிறேன். ஏன்னா வந்து ஒன்று வந்து லைட்டாக டேமேஜாக இருக்குது. பட் இது வந்து நல்லா இதில் இருக்குது, நல்லா குவான்டிட்டியில் நல்லா குவாலிட்டியில் வந்து இருக்குது. பட் இன்னொன்று வந்து நம்ம ஆர்டர் பண்ண வந்து இல்லை கொஞ்சம் லைட்டாக டேமேஜாக இருக்குது. ஸோ இது வந்து நம்ம வந்து ரிட்டன் போடணும். சரி ஓகே, இந்த மாதிரி யாரும் இது ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் அதையுமே வந்து வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ பாருங்கள், இதுதான் வந்து அந்த டேமேஜ்டு பீஸ். ஸோ வந்து ரிட்டன் போட்டாச்சு. சரி ஓகே, இந்த மாதிரி நீங்கள் அந்த பீஸ் ஆர்டர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டேமேஜ் வந்திருக்கா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து டேமேஜான பீஸ் இருக்குல்ல, ஸோ இந்த ரெண்டுமே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பட் டேமேஜ் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக நான் ரிட்டன் போட்டிருக்க மாட்டேன். ஆக்சுவலாக இது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ கலருமே பார்த்திங்கன்னா வந்து நல்லா அட்ராக்டிவான வுட்டில் வந்து நல்ல அட்ராக்டிவான ப்ரௌன் கலர் ரொம்பவே நல்லா இருக்குது. கீ ஹோல்டர், அப்புறம் மொபைல் ஹோல்டர், அதுக்கப்புறம் எல்லாமே போட்டுக்கலாம். So home decor. So உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். டேமேஜ் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா இது கண்டிப்பாக வாங்க, ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அடுத்ததாக வந்து meesho அந்த ரெண்டு மூணு ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். இந்த ஃபேஸ் பேக்கோட இது வந்து நம்ம இன்னும் ரிவ்யூ போடலை. ஸோ அது வந்து நம்ம அடுத்த வீடியோவில் வரும். ஸோ வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். ஆஃபர்ஸ் போய்கிட்டு இருக்குது, காம்போ ஆஃபர்ஸ். ஸோ அடுத்தடுத்து நிறைய ப்ராடக்ட் ரிவ்யூஸ் எல்லாம் இருக்குது. கண்டிப்பாக நம்மளோட சேனலை செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.